ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழா. கீழ்த்திசை ஞானிகள் விண்மீன் எழுந்ததைக் கண்டு உண்மையை அறிய நீண்ட பயணம் மேற்கொண்டுள்ளனர். பயணத்தில் தடைகள் ஏற்பட்டன. வழிகாட்டிய விண்மீன்கள் மறைந்துவிட்டது. ஆனால் அவர்கள் சோர்ந்து போகவும் இல்லை, பயணத்தை விட்டுவிடவும் இல்லை. மனிதர்களின் உள்ளத்தில் ஆழத்தில் கடவுள் தேடல் பதிந்துள்ளது. எனவேதான் தொடக்க காலத்திலிருந்து மனிதர் கடவுளை தேடி வந்துள்ளனர். இன்றைய பெருவிழா திருக்காட்சி விழா இதற்கு சிறந்த சான்று. மூன்று அரசர்கள் குழந்தையை தேடி வருகிறார்கள். ஏரோது மன்னனின் அரண்மனைக்கு சென்று மன்னனை சந்தித்து யூதர்களின் அரசராக பிறந்துள்ளவர் எங்கே என்று வினவினர். மன்னனது அரண்மனை உள்ளே செல்ல எவருக்கும் அனுமதி இல்லை. மன்னனை நேரில் சந்தித்து கேள்வி கேட்கவும் இயலாது. ஆனால் இந்த மூன்று ஞானிகளும் அரசு அதிகாரத்தில் இருந்திருக்க வேண்டும். எனவே அவர் ஏரோதின் மன்னனின் அரண்மனைக்கு சென்று கேள்விகள் கேட்க முடிந்தது. இந்த மூன்று ஞானிகளும் அரசனது அரண்மனைக்கு வெளியே வந்ததும் விண்மீன் தோன்றியதைக் கண்டு மகிழ்வுற்றன. இறை தேடல் உள்ளம் உள்ளம் நற்சிந்தனைகளால் மட்டுமே நிறைந்திருக்கும் என்பதற்கேற்ப கடவுளும் அவர்களுக்கு உதவி புரிந்திருந்தார், வழிகாட்டினார். ஆனால் நற்சிந்தனையற்ற தேடல் உள்ளம் இல்லாத உள்ளம் கொண்ட ஏரோது கலக்கமுற்றார், துயர் அடைந்தார். அரசர்கள் விண்மீன் வழிநடத்த இயேசுபாலன் பிறந்துள்ள இடத்தை வந்தடைந்து இயேசுவை விழுந்து வணங்கி தாங்கள் கொண்டு வந்த பொருட்களை காணிக்கையாக செலுத்தினார். இறை இயேசுவின் ஆசிர்வோடு மகிழ்ச்சியோடும் தங்களது நாடுகளுக்கு சென்றனர். இயேசுபாலன் நமது மெஸ்ஸியா, நமது மீட்பர் என்ற உண்மையை யூதரெல்லாம் பிற இனத்தாருக்கு அறிவிக்க மிக பெரிய விழா. நாமும் இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை பேரானந்தம் அடைவோம். நாமும் இறைவனை தேடி அவரை கண்டு மகிழ்வோம். மனிதம் கடவுளாகவும் கடவுள் மனிதனாகவும் நம் முன்னே காட்சி தரும் இந்நாளில் இறை மனித சந்திப்பில், இறை மனித உறவில் தினமும் வளர்வோம். இறைவனை நாடுவோம், இறைவன் பணி செய்வோம். ஆமேன். ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழா.